உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அரசாளும் யோகத்தில் அமரும் யோகம் பெற்ற மகா யோகம் பெற்றவரும் பாராளும் மன்னராய் வலம் வருபவரும் ஏழேழு தலைமுறைக்கும் புகழோடும் செல்வாக்கோடு வாழும் அதியோகம் பெற்றோரும் மேலும் எதிரியை கலங்கடிக்கும் யமபயத்தை காட்டுகின்றவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மை ஜொலிக்கும் ராஜயோகம் கொண்டவருமாகிய சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகெங்கும் இருக்கும் என் சிம்மத்தில் உதித்த தோழர்களே, சகோதர சகோதரர்களே, நீங்கள் இந்த 2025 பிறப்பதே உங்களை வாழ வைப்பதற்கும் உங்களை உலகத்தில் நீங்கள் யார் என்பதை காட்டுவதற்குத்தான். சனி பகவான் இந்த மார்ச் 29ஆம் தேதியிலே ரணருண ரோகஸ்தானாதிபதி உங்களுக்கு 8ஆம் இடத்தில் பிறந்து அளவுக்கு அதிகமான விபரீத ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ பணியம் பட்டவர்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே. அதன் பிறகு உங்களுக்கு வருகின்ற மே 11ஆம் தேதி இன்னும் 41 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மெகா தனயோகம், பணயோகம், செல்வாக்கு யோகம் அதிகரித்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்தில் காட்டும் நேரம் அதி நெருக்கமாக வந்துவிட்டது சகோதர சகோதரிகளே. மீண்டும் சொல்கிறேன், சிம்மராசியில் ஒரு குழந்தை அவதாரம் எடுப்பது அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏனெனில் இந்த ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி, சிர ராசி, நெருப்பு ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்வதற்கு யோகம் பெற்றிருக்க வேண்டும், அதிலும் பூர்வ புண்ணியம் பெற்றிருக்க வேண்டும். பூர்வ புண்ணியம் பெற்றிருந்தால் மட்டும்தான் இந்த பூமியே பதவி யோகம், செல்வாக்கு யோகம், அனைத்து யோகத்தையும் அடைந்து மிகப்பெரிய செல்வந்தரா அனைவரும் வியந்து பார்க்கும் ராஜாவாய் வாழ முடியும். பூர்வ புண்ணியம் ஒரு ஜாதகத்தில் இல்லை என்றால் அவர் யோகம் பெறுவது எவ்வளவு திறமை இருந்தாலும் இந்த உலகத்தில் அவர் சைன் பண்ண முடியாது, அது பிரகாசிக்க முடியாது. இந்த பிரகாசிக்கத்தை தருவது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த வகையில் உங்களுக்கு காலபுருஷனுக்கு ஐந்து பூர்வ புண்ணியமாக வருபவர் சூரிய பகவான், ஒளியின் நாயகன். இப்படிப்பட்ட ஒளியின் நாயகனுக்கு ஐந்துக்கு உரிய யோகாதிபதியாக வருவதால் பெரும் தனக்காரன் குரு பகவான். அதனால தான் சொல்கிறேன், சிம்மராசிக்கு குரு பகவான் மிக பெரும் தனயோகத்தையும் முதல் தரமான ராஜயோகத்தையும் தர அவர் 200% ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ பண்ணி 41 நாட்களுக்கு மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரும் குரு பெயர்ச்சி மெகா தனயோக பயிற்சி, அதாவது யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய அவருடைய மிதுனமனையில் சென்று மிகப்பெரிய தனயோகத்தை வாரி வழங்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் சிம்மராசின மிகவும் மெகா தனக்காரர் பணக்காரர் பட்டியலில் இந்த 2025 வரப்போவது உண்மை. ஏனெனில் அவருக்கு ரணருணத்தை ஏற்படுத்திய சனி மறைந்து விட்டார். அது மறைந்து நிரந்தர தனத்தை கொடுக்க ஆயத்தமாகிட்டார். அது ஒரு வகையில் இவருக்கு ஜாக்பாட் என்று சொல்லலாம். அவர் எந்த வகையில் சனி ஜாக்பாட் கொடுப்பார் என்றால் புதையல் யோகம், லாட்டரி யோகம், எதிர்பாரா தனவர யோகம், கிரிப்டோ கரன்சி போன்ற வங்கு வர்த்து வருமானம் மூலம் உழைப்பில்லாத வருமானத்தை ஒருபடி அவர் அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார் என்ற வருட காலங்களில். ஆனால் குரு பகவான் பெருந்தனக்காரன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பதில் ஆயத்தம் அடைவார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று என் அப்பன் பழனியப்பன் முருகனே உங்களுக்கு அள்ளி கொடுக்க அந்த குருபெயர்ச்சி வருநாளையை செவ்வாய் பகவான் நீச்சமடைந்து மிகவும் ராஜயோகத்தை தேர உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். இந்த 11/5/2025 உங்கள் வாழ்க்கையை மறக்க முடியாது. இன்றைய நாள் வெற்றி நாள் என்று அந்த நாள் நீங்கள் வாழ்க்கையை மறக்க முடியாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மாபெரும் சபதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று இந்த உலகத்தில் மாற்று குறையாத மன்னவனாய் ஜொலிக்கும் ராஜாவாய் திகழ்வேந்தனாய் பாராள் மன்னராய் வருபவர்கள் இந்த உலகத்தில் சிம்மத்தில் உதித்தவர்கள் மட்டும்தான். நீங்கள் கெம்பீரமாக கெர்ச்சித்து சொல்லலாம். ஏனெனில் உங்களுடைய ஆளுமை நாயகன் சூரிய பகவான். இந்த சூரியனை சுற்றித்தான் உலகம் இயங்குகின்றதே ஒழிய சூரியன் எவரையும் சுற்றி வருவதில்லை. கோள்கள் புதன் கோளாக இருக்கட்டும், சுக்கிரன் கோளாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், அனைத்து நவக்கோள்களும் சூரிய குடும்பத்தில் தான் சுற்றி வருகின்ற. அந்த வகையில் சன் என்று சொல்லக்கூடிய பிளானட் மிகப்பெரிய வலிமை, வல்லமை, மிகப்பெரிய கோள். அந்த கோளை நீங்கள் ராசியாக பெற்றிருப்பவர்கள் மெகா தைரியசாலிகள், மெகா யோகசாலிகள், மெகா அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லலாம். ஏனெனில் 18 சித்தர்களின் அருளாசியும் இந்த ராசிக்குத்தான் உண்டு. மகாவிஷ்ணுவின் அருளாசியும் இந்த ராசிக்கு உண்டு. ஆஞ்சநேய பெருமானின் அருளாசியும் இந்த ராசிக்கு உண்டு. சக்தி தேவியின் உமையவள் சக்தி தேவியின் அருளாசியும் இந்த ராசிக்கு உண்டு. முருகப்பெருமானின் அருளாசியும் இந்த ராசிக்கு உண்டு. ஏன் விநாயகப் பெருமானின் அருளாசியும் பொருளாசியும் இந்த சிம்மத்திற்கு உண்டு. ஏன் இவ்வளவு சிம்மத்திற்கு நான் சொல்கிறேன் என்றால், இந்த ராசியில் அவதாரம் எடுப்பது நீங்கள் முயன்றாலும் ஏன் ஏழு ஏழு தலைமுறைக்கு நீங்கள் முயற்சி செய்தாலும் சிம்மத்தில் ஒரு குழந்தை அவதாரம் எடுக்க முடியாது. இது எந்த வகையில் ஒரு குழந்தை இந்த சிம்மத்தில் அவதாரம் எடுக்க முடியும் என்றால், முற்பிறவியில் செய்த நல்ல கர்மாவின் பயனாகத்தான் மகம், பூரம், உத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த திரிபக நட்சத்திரத்தில் குழந்தை ஜனிக்கிறது. இவர்கள் உலகத்தை ஆள பிறந்தவர்கள், நாட்டை ஆள பிறந்தவர்கள். ஜனாதிபதியாக, ஏன் கவர்னராக, பாரத பிரதமராக, உலகத்தை ஆளும் மெகா தனவந்தராக அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவராயிருப்பவர்கள் சிம்மத்தில் உதித்த சிங்கங்கள். ஏனெனில் இவர்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் தான் 12 வருடத்துக்கு ஒரு முறை கடகராசியில் வந்து அதி உச்சம் பெறுகிறார். அதாவது மிதுன கன்னிகா ராசிக்கு 11, சிம்ம ராசிக்கு தனவீட்டு 11 குரு பகவான் உச்சம் பெறுவது மிக பெரும் தனக்கார யோகம், பணக்கார யோகம். அப்படிப்பட்ட குரு பகவானே இவருக்கு யோகாதிபதியாக வருகின்றார். எட்டக்கூடிய பணபரஸ்துக்கூடிய மறைமுக யோகாதிபதியாக வருகின்றார். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் மாடி வீடு கட்டி கோடி கட்டி குபேரனாய் வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள். அதனால்தான் நான் சொல்லுகிறேன், சிம்மராசிக்காரர்கள் மாடி வீட்டில் வாழ வேண்டும். மாடி மேல் மாடி விட்டு மாடி வீட்டில் வாழ வேண்டும். விலையுயர்ந்த வாகனம் வாங்கும்போது காஸ்ட்லியான கார், அதாவது பல லட்சம் ரூபாய் பல கோடி ரூபாய் விலை உள்ள கார்களை இவர்கள் தேரில் பயணம் செய்து வரலாம். ஏனெனில் இவர் சூரிய பகவான் 7 குதிரை ரதம் ஓட்டி ஓட்டுகின்ற ராஜயோகம் பெற்றவர் அல்லவா. இவர்கள் அப்படிப்பட்ட யோகத்தை பெற்றவர்கள். பிரியமானவர்களே, இந்த 11:05க்கு பிறகு சிம்மராசியில், அந்த சிம்மராசிக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை தான் குரு பயிற்சி வருகிறது. அதனால் சிம்மராசி பிறந்தவர்கள் இந்த குரு பயிற்சியிலிருந்து ஞாயிறு தோறும், ஏன் தினந்தோறும் இந்த சூரிய பகவான் காயத்ரியை 16 முறை பாட்டாக பாடுங்கள். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று சூரிய பகவான் இந்த நவக்கிரக துதியை மிகவும் சொல்லொன்னா துயரத்தோடு நீங்கள் 16 முறை பாட்டாய் பாடி வாருங்க பிரியமான சகோதர சொல்ல. ஏனெனில் நீங்கள் எழுச்சிமயமானவர்கள், ஒளிமயமானவர்கள், நெருப்பை போன்றவர்கள். உங்களை எதிர்க்க எவருக்கும் இந்த உலகத்தில் தகுதி இல்லை. ஏனெனில் நீங்கள் சூரிய பகவானின் பிள்ளைகள், ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள், சக்தி தேவியின் உமையாளின் அருளாசையும் பொருளாசையும் பெற்றவர்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு தான் வாழ்க்கையே இந்த 2025 இன்னும் 41 நாட்களுக்கு மே 11ஆம் தேதியிலிருந்து அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகின்றது. எப்படி அடிக்கும்? பொதுவாகவே குரு பகவான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்கடம் இன்னும் விடுதவாகும். இவர் லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனைக்கு வருகின்றார். அங்கிருந்து அவருடைய ஐந்தாவது புனித பார்வையை இந்த ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்க்கின்றார். இது ஒரு மிக பெரும் தனக்கார யோகம். அதாவது தனக்காரன் மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த ஒரு வருட காலங்களில் நீங்கள் சோம்பேறியாய் இருக்க மாட்டீர்கள், சுறுசுறுப்பானவர்கள், செயலில் அதீத 200% மேல் ஓடி உழைக்கக்கூடிய, நீ ஓடி உழைக்கின்ற உழைப்பு எல்லாம் பணமாகும், பெரும் பணமாகும். நெடுந்தூரத்திலிருந்து பணம் வரும், குறுந்தூரத்திலிருந்து பணம் வரும், பயண வழிகளிலும் பணம் வரும். நீங்கள் செய்கிறதெல்லாம் பணம் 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 கட்டுக்கட்டாய் வரும். பிரியமானவர்களே, இந்த ஒரு வருட காலங்களில் சிம்மராசினர் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய யோகமும், தங்க பிரேஸ்லெட் அணியக்கூடிய யோகமும், தங்க செயின்ஸில் அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய யோகமும், தங்க டம்ளரில் தண்ணீர் உணவருந்த யோகமும் பெற்றவர்கள் இந்த 12 ராசிகளை 2025-26 சிம்ம ராசினர் மட்டும்தான். ஏனெனில் நான் சிம்மத்தை சொல்கிறேன் என்றால், ஏற்கனவே இந்த ராசிக்கு கொடும் பாவியாய சனி அவர் செயல் இழந்து எட்டில் மறைந்து பெரும் தனயோகத்தை விபரீத ராஜயோகம் தர ஆயத்தமாகிவிட்டார். அது இவர்களுக்கு முதல் தரமான ஜாக்பாட் என்று சொல்லலாம். அடுத்த வகையில் இரண்டாம் தரமான யோகத்தை இந்த தனக்காரன் குரு இந்த மே 11 ஆயத்தமாகி அங்கிட்டு அள்ளி கொடுக்க ஆயத்தமாகிட்டா. அதற்கு பிறகு 15 நாட்கள் பிறகு 29 ராகு பகவானும் கும்பத்தில் வந்து குதூகலத்தை கொடுக்க ஆயத்தமாகிட்டார். அந்த வகையில் இந்த சிம்மராசின மெகா தனயோகம் பெற்றவர்கள். இந்த குரு பகவான் இவருடைய ஏழாவது பாரியம் இந்த ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லி தனுர் ராசியை பார்ப்பது அதீத தனயோகம். யோகாதிபதி யோகத்தை பார்ப்பது மிக பெரும் அபூர்வ தனயோகம், மிகவும் பணக்கார யோகம், மகாலட்சுமி யோகம் என்பர். அதாவது இந்த பெரும் தனக்காரன் குரு பகவானே யோகத்தை பார்க்கும் பொழுது, லாபத்திலிருந்து யோகத்தை பார்க்கும்போது பல வழிகளில் வருமானம், எந்த வழியில் வருமானம் வரும், எப்படி வர வேண்டும் யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய வழியில் வருமானம் கட்டுக்கட்டாய் வரும். ஏன் இந்த காலங்களில் சில சாக்கு முட்டையில் கூட பணம் எண்ணக்கூடிய யோகம் ஏற்படும்.
பெரும் பணம், திரளான பணம். பொதுவாகவே பெருந்தனத்துக்கு சொந்தக்கார 100 கோடி, 200 கோடி, 1000 கோடிக்கு சொந்தக்கார குரு பகவான், லட்சங்கள் கோடிகளுக்கு சொந்தக்கார சுக்கிர பகவான். இந்த பெரும் தனக்கார வரும் பணத்தை இந்த 2.5 பட காலங்களிலும் இந்த 1.5 பட காலங்களிலும் அதை ஸ்திர சொத்தாக, ஏன் அபார்ட்மெண்ட்ஸ் போன்ற சொத்துக்களாகவும் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சொத்துக்களாகவும், அதாவது அந்த சொத்தை முறையான சொத்தாக பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வியக்கும்படி மிகப்பெரிய தொழில் அதிபராக, பண்ணையாளராக, ஏன் பெரிய முதலீட்டாளராக, பெரும் பண முதலையாக வரப்போறீங்க. இந்த காலகட்டங்களை சிம்மராசின பணம் முதலையாக வர போகிறீங்க. அனைவரும் வியந்து பார்க்க போகிறாங்க. இது ஏன்? இது நீங்கள் செய்த புண்ணியம். அதன் பிறகு அவருடைய 9வது பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையை பார்க்கும் பொழுது அங்குள்ள ராகு பகவானும் 29ஆம் தேதி வந்து விடுகின்றார். குதூகூல ராகு கும்பத்தில் இருக்கும் பொழுது பெரும்பணத்தை கொடுக்கும் கேந்திர ராகு. அதில் குரு பகவான் லாபத்திலிருந்து பார்க்கும் பொழுது எதிர்பாராத வழிகளில் பணம் வந்து சிம்மராசின 25, 26, 27 பல தலைமுறைக்கும் சேர்த்தக்கூடிய சொத்து சுகத்தை சேர்க்கப் போவது. இது திண்ணம். இதை இவர்கள் மனதில் ஏற்படுத்த வேண்டும் ஒவ்வொரு நாளும் எண்ணம். பிரியமானவர்களே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட, உங்களுடைய நிகழ்வுகளை மட்டும் நீங்கள் சந்தோஷமாய் செய்யுங்கள். சலிப்புடையோ செய்யாதீர்கள். சந்தோஷமாக, திருப்தியாக, ஆனந்தத்தோடு, ஆர்ப்பரிப்போடு கம்பீரமாய் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை பிடித்து கொள்ளுங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் என்ற கந்தர் அலங்காரத்தை தினந்தோறும் முடிந்தால் 16 முறை பாட்டாய் பாடுங்கள். முருகனின் பேரருள் கிடைக்கும். ஸ்ரீ ராமதேவர் சித்தரை வழிபடுங்க. ஓம் கம் ஜம் சீம் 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 ஸ்ரீ ராமதேவரே நமக என்று ராமதேவருடைய மந்திரத்தை தினமும் 21 முறை கூறுங்கள். வெற்றி அடைவது நீங்கள் உறுதி. ஓ நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிர சோதயாத்து என்று ஏழுமலையானையும் நீங்கள் தரிசிக்கலாம். ஏனெனில் உங்களுக்கு தனத்துக்கும் லாபத்துக்குரியவர் புதன் பகவான் கன்னியில் அதி உச்சம் அடைவார் அல்லவா? அதனால் உங்களுக்கு யோகத்தை தருவர் பெருமாள் என்று சொல்லும் பொழுது ஏழுமலையானும் ஸ்ரீ ரங்கநாதரை நீங்கள் பிடித்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறுவது மிகவும் நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யோகம் உங்களுக்கு 2025 பல தலைமைக்கு சொத்து அடிக்க ஏன் கவர்மெண்ட் ரிசர்வ் பேங்க் உங்களுக்கு கட்டுக்கட்டாய் பணம் பீரோவில் அடுக்குவதற்கும் தங்க ஆபரணங்களை வாங்கி குவிப்பதற்கும் உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டன இப்பிரபஞ்சம். இதை எடுப்பதற்கு நீங்கள் தயாராயிருங்கள், அதாவது சந்தோஷமாயிருங்கள், எதிர்பார்ப்போடு காத்திருங்கள். உங்கள் காத்திருந்து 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 காலங்கள் போனதடி. அது காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போன காலம்லாம் மாதிரி பூத்திருந்து பூத்திருந்து இங்கே யோகங்கள் செய்யக்கூடிய நேரம் வந்துவிட்டது. 41 நாட்களில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் இன்று நாள் வெற்றி நாள், இன்று நாள் வெற்றி நாள் என்று வெற்றியின் கம்பீரிப்பாய் ஆர்ப்பாட்டமாய் ஆனந்தமாய் மே 11 முதல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷ நிகழ்வுகள் காத்திருக்கின்றன. பிரியமான பகுதிகளை, நீங்கள் இந்த குரு பயிற்சி பிறகு சிலர் பெரும் தொழில் செய்து பெரும் தொழிலதிபராக வளரக்கூடிய நேரம் ஏற்படலாம். சிலர் வெளிநாட்டில் கூட சென்று தொழில் தொடங்கும் பொழுது பண வசதி கிடைத்த பண முதலையாக மாறலாம். சிலர் இங்கேயே சொந்த வீடு கட்டுவதற்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குவதற்கு பெரும் முதலீட்டை திரட்டலாம். ஏன் நீங்கள் செய்கிற ரியல் எஸ்டேட் தொழில் கூட கோடி கோடியாக குவிக்கலாம். கமிஷன் கான்ட்ராக்ட் இதில் குவிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த 2020 சிம்மத்தின பெரும்பணத்தை குவிப்பது உறுதி பிரியமானவர்களே. மேலும் உங்கள் யோகம் விருத்தடைய நீங்கள் அவசியம் இந்த காலகட்டத்தில் சென்று வழிபட வேண்டிய குரு பகவான் திட்டை ஸ்ரீ வஜிஸ்தேஸ்வரர், தஞ்சாவூர் அருகிலுள்ள திட்டை ஸ்ரீ வஜிஸ்தேஸ்வரர் ராஜகுருவை சென்று ஒரு வியாழக்கிழமை குரு பகவானை மனசார தரிசித்து அங்கு அவருக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி அவருக்கு மஞ்சள் பட்டாடை உடுத்தி அவரை வழிபட்டு அங்குள்ள ஏழை எளியவர்களுக்கும் உடைதானம் அன்னதானம் உதவி செய்து குருபகவானை மனதார சுத்தி ஓம் வருஷ பத்மஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரம் சோதயாத்து இந்த குருபகவானை காயத்ரி 23 பாட்டாக பாடி வியாழக்கிழமை முடிந்தால் அங்குள்ள அன்னதானத்தையும் நீங்கள் உணவருந்தி அங்குள்ள காராம்பசுவிற்கு நீங்கள் வாழைப்பழம் பச்சரிசி கொடுத்து பொங்கல் கொடுத்து அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அங்குள்ள சிவபெருமானை முறையாக பின்பற்றி வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை சிவ சூரியனை போல் எளிமையா ஏன் ஒளிமயமான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று நீங்கள் மே 11க்கு உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலமும் ஏன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகம் 25 உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டது. பிரியமானவர்களே, நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் களிப்போடு ஆர்ப்பரியுங்கள். தெய்வங்களை அனுதிகம் துதியுங்கள், நம்புங்கள். மனிதர்களை நம்புவதை பார்க்கலும் தெய்வங்களே குலதெய்வத்தை நம்புங்கள். இந்த குரு பயிற்சி காலங்களில் பிரியமானவர்களே, சிம்மராசினர் அவசியம் உங்கள் குலதெய்வத்திற்கு மாதம் ஒரு முறை சென்று பொங்கல் வைத்து வழிபடுங்கள். குலதெய்வம் உங்கள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த 2025 முழுவதும் குலதெய்வத்தை காப்பது மட்டும் உங்களை குலத்தை விருத்தடைய செய்கின்றார். சில சிம்மராசினருக்கு ஆண் குழந்தை யோகமும் இரட்டை ஆண் குழந்தை யோகமும் கிடைக்கப் போகின்றது சிம்மராசினருக்கு. சிலருக்கு ஈரேழு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து பலரும் போற்றும் ராஜ யோகமாக வரக்கூடிய காலங்கள் அதீத காலமாக மிகவும் நெருங்கிவிட்டது சகோதர சகோதரர்களே. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு குரு பகவானை துதித்து வாருங்கள். முடிந்தால் திருச்செந்தூர் சென்று செந்திலாண்டவர் ஆலயத்தில் உள்ள தென்முக கடவுளாகிய குரு பகவானையும் வழிபட்டுள்ளாம். ஒரு புதன்கிழமை இரவு சென்று தங்கி வியாழன் அதிகாலை கடலில் நீராடி முருகப்பெருமானை பன்னிரு இலை விபூதியோடு அவரை தரிசித்து வழிபட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி பெற்று பல தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து மிகவும் நீங்கள் குபேரனாக வளப்பருவது இந்த குரு பயிற்சியிலிருந்து சிம்மராசினர். உண்மை உண்மை உண்மை.